என்னடா லெப்ட் சைடு இழுக்குதே ரைட்ட தட்டி ஓட்டா சரியா போயிருந்த வித்தியாசமா போகுது

அவங்க எல்லாம் புறவா பிடிச்சவங்கிட்டா அப்படிதான் பேசுவாங்க சுற்றுப்பேன் சுற்றுக்க வேண்டியதானே குன்றலையே அண்ணே அங்க பாருங்க அண்ணே உங்க காதல் கிளிகள் ஏய் அங்க பாரு வரக்காடு கந்தசாமி வராரு அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அதுக்குள்ள சின்ன மாமா போயிட்டாருனா அவர் எங்க போய்டப் போறாரு வா முதல்ல அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அண்ணே நம்மள தேடி அண்ணிங்க வாராங்க வாராங்க வந்துகிட்டு இருக்காங்க இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க மனசுல இருக்கறத கொட்டிரீங்க அண்ணே அள்ளி கொட்டிரீங்க உண்மையிலேயே வரக்காடு கந்தசாமி பெரிய மனுஷன் தாண்டி ஒரு ஊமைக்கு வாழ்க்கை குடுக்கறேன்னு சொல்லிருக்காரு இவரை பார்த்துட்டு பேசாம போனா நல்லா இருக்குமா வா ஏன் அந்த சாமி வெக்கப்படுறீங்க மாம்பலையா லட்சணமா எங்க வீட்டுக்கு வந்து மாமா கிட்ட பொண்ணு கேளுங்க வரோம் வரங்க அண்ணே சின்ன வயசாக புத்தி வரும்னா புத்தி போய்கிட்டு இருக்கு யாருக்கு உங்களுக்கு சரி வெளியே குடிச்சா மன மரியாதை போங்கறதுனால வீட்டுக்குள்ள குடிக்க வச்சேன் அதுக்காக அது நான் இல்ல மாப்பிள்ள இவன் தான் ஏதோ ஒண்ணு நிறுத்துங்க பொடி இல்ல அதுக்கு என்ன அட மானம் கிட்ட ஜென்மங்களா சும்மா அவ குடிச்சதுக்கு பதா பைய எடுத்து குடிச்சிருந்தா என்ன ஆகுது கர்மம் உங்க ரெண்டு பேரும் இனிக்கிறது முடிந்தவ முடியல கசக்குதுன்னு துப்பவும் முடியல தப்பு செஞ்சவங்க யாரேண்டா தண்டன அனுபவிச்சு ஆகணும் உங்களுக்கு பெரிய தண்டனை கொடுங்க வாரிசு பயந்து தானே ஆகணும் என்ன தலைவலியா ராமா குடிச்சா அப்படிதான் படிச்சிருக்காலம் படிச்சு எம்ஏ சின்னக்கும் தண்ணிக்கு வித்தியாசம் தெரியல சின்னக்கும் தண்ணிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை எம்ஏ படிக்கும் போது சொல்லி கொடுக்கல திருட்டு மொழி முடிச்சுட்டு இருக்கீங்களே கல்யாண வயசுல பொண்ணு இருக்காங்க கொஞ்சமா பொறுப்பு இருக்கா பொறுப்புன்னா தின்னு தொலைங்க சாப்பிட சொல்லிட்டாரு சம்பாருத தபர் நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளிய போனீங்க இடுப்புலも ஒடிச்சிருவேன் இந்த நான் இவங்களுக்கு இப்ப மாப்பள பாக்குறேன் என்னடா எல்லாரும் தட்டு கிளيمه வந்திருக்கீங்க என்ன சமாச்சாரம் அது வேற ஒண்ணுமில்லங்க நம்ம வரகார் கண்ணசாமி பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்ங்க யார் கிட்ட வந்து பொண்ணு கேக்குறா நம்ம ஊமே விரும்புறாரு அண்ணனதா பொண்ணு கேட்டு வந்திருக்காரு

அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைகிறது ரொம்ப பெரிய விஷயம் நம்ம வரக்காடு கந்தசாமி மூத்துக்கு முன்னோடு வர சொல்லிட்டே இருப்பான் பொண்டாட்டிங்கிறவன் குஞ்சு இதெல்லாம் நிமுறக்கூடாது வாயே பேசக்கூடாதுன்னு அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைஞ்சதுல நமக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு மகிழ்ச்சியோட மைக்ல தெரிவிச்சுக்கிறேன் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் எழுதுறவங்க எல்லாம் எழுதிட்டு அவுங்க அவங்க வீட்டுல போய் வட வயசோட சாப்பிடுங்கன்னு மகிழ்ச்சியோட மைக்ல அறிவிச்சுக்கிறேன் மங்களாபுரம் எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர் அம்மா ஒரு குத்து விளக்கு கருப்பாயி ஒரு பெரிய அண்டா கடை ஒரு சில்வர் குண்டா ஒண்டா இப்ப மொயிங்க வரக்காடு கந்தசாமியோட பாடி இவங்க நாலு பேருமே ஒரு மாசத்தை மொய் பழமா எழுதுறாங்க மூணு மாச சம்பளம் பாக்கிங்கறத இந்த மைக்கில தெரிவிச்சுக்கிறேன் ஆக மொத்தம் வரக்காடு கந்தசாமிக்கு நீங்க எல்லாம் வச்ச வகையில வரது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுல எந்த கொசுலும் கிடையாது

ியா அவசரம் இருக்கா அப்படியா எல்லாருக்கும் நீங்க தெளிக்கிறீங்க உங்களுக்கு நான் தெளிக்கிறேன் நல்லா போயிடுச்சு வாங்க நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு வாங்க வணக்கம் எங்க சித்தி இல்லை ஒன்றாரு கூட சக்கரக்கேபி ஆடும் பறவை கூட்டங்களே பியூட்டிபுல்

பேசணு. இங்கிலீஷ்ல பேசணுமா? யூ பிளடி பంచ్ ஆஃப் பஃபூ. ஹிந்தில பேசணுமா? தோ ஜுதே படுங்கே दिमाग பல பேர் இருக்காங்க. ஏதோ கோமா பேசிருபறாங்க. அவனுக்கு தப்பா பேசிருபாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன உங்க போய் தப்பு தப்பா போட்டு குடுத்துருவாங்க. உச்சப்படாம வேணுங்கிறத கேட்டு சாப்பிட்ணும் சாப்பிடுங்க ஆ என்னம்மா ஆ ஹே தங்கரா என்னப்பா எங்க அங்க போகிறேன் இப்படி வா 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 உட்காரு ஆஹ் சாப்பிடு நமஸ்காரம் உட்காருங்க உட்காருங்க இதுக்கு தான் நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னேன் கண்டு முன்னாடி நான் உட்கார வேண்டிய நிலம வந்துருச்சு பாரு 그問題である புளி வெட்டின சாம்பார் ஊத்துங்க என்ன சாம்பார் முள்ளINGயா ஊத்துங்க கையில கொஞ்சம் ஊத்துங்க பிரமா ஆ ஜெம்பா மெனுல பாதாம் அல்வான்னு போட்டுருனீங்க இங்க மைசூர் பாக் வெச்சிருக்கீங்க பரவாயில்லை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஒரு ஆறு பார்சல் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் வேண்டா அம்பி ம் ம் கம்பி ம் ஆத்ல இருந்தே எல கொண்டு வந்தியா ம் ம் இவனுக்கு யாரோ எல போட்டது சப்பனி உன்ன நான் கேட்கலை நான் உன்கிட்ட சொல்லேன் நீ யாரா மாப்பிள்ள இருக்காருல்ல மாப்பிள்ளையோட சித்தப்பாவோட மச்சினச்சியோட மருமகளோட தம்பி பையன் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் இன்னொரு தடவை சொல்லட்டுமா வேணா வேணா கர்மம் கர்மம் அது என் தம்பி பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கான் குடும்பமே இப்படித்தானே எனக்கு ஒரு சந்தேகம் வரும்போது ரிசெப்ஷன் வழியா தான் வந்தீங்களா ஏன் இல்ல யாரோ இடிச்சு ரெண்டு பேரும் சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்களா அதான் கேட்டேன் இதை சாப்பிடுறதுக்கு இங்க வரணுமா வீட்டிலேயே உட்காந்து நாலு பேருக்கு வாயில போட மாட்டாங்களா கிளி குத்துறமா இங்க உட்காந்து குத்திட்டு இருக்கீங்க ஏன் இளைய பாக்காதீங்க உங்க இளைய பாத்து சாப்பிடுங்க அம்மி ரசம் ஒரு ஜக்கில ரசம் உண்டா அபிஷு வராங்க வராங்க என்ன இது என்ன தெரியுமா சாம்பார் சாமி சாம்பாரா எனக்கு தெரியாதா இந்த சட்ட வேலை என்ன தெரியுமா இது எங்க எடுத்தது தெரியுமா நான் யாரும் தெரியுமா சார் என்ன சார் பிரச்சனை என்ன பிரச்சனையா சாம்பார கொட்டிட்டா ஓய் மேல ஒரு சொட்டு சாம்பார் வந்திருக்கு சொட்டு இல்ல மாதிரி ஒரு சொட்டு சாம்பார் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே ஓய் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா ஐயா என்ன குன்னுக்குடி வைத்தியநாதனுடைய பையனா இல்ல பாலக்காடு மணியரோட மருமகனா செம்பை வைத்தியநாத பாகவதரோட பக்கத்து வீடா என்ன ஓய் அடிக்கின்றே போறேன் வேற என்ன இவ எல்லாம் எனக்கு தெரிஞ்சவா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு ஒண்ணு தெரியுமா நன்னா தெரியும் எப்படி அவளுக்கு நான் தான் ஐயா என்ன பண்ண சமையல் பண்ணுவேன் செருப்பு பிஞ்சு சொன்னையே பாச தெரியாதுன்னு பாத்தியா இப்போ சேலை பிய போகுது போங்க வண்டியில் இருங்க

சக்திவேல் தம்பி முகத்துக்காகத்தான் உங்க ஊர் தேடி வந்திருக்கேன் தங்கராஜ் அடிச்சான் தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேக்குற தங்கராஜ் இப்படி கையெழுத்து அடிச்சிருக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கு அர்த்தம் ஊருக்கே உதாரணமா இருக்கிற தங்கராஜ் தம்பி அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கும் ஒரு காலம் தரப்படாதுங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்

அதான மரியாதை பெரியவங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க மாமா நீங்களே என்ன மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எதுக்காக அடிச்சுன்னு மட்டும் கேட்காதீங்க பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அவனா சக்கரி கொஞ்சம் பொறுமையா இருப்பா அட என்னம்மா பெரியவங்க நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எழுமமா என்ன பதில் சொல்லிக்கிட்டே இருக்கானே என்ன போய் பொறுமையா இருக்க சொல்றீங்களே எதுக்காக அடிச்சான்னு சொல்ல இல்லையா மாமா நான் தண்டனைக்கு தயாரா இருக்கேன்

அடி வாங்கிட்டு இருக்கு என்ன போய் அடிடா அடிடா சொல்றீங்களே அண்ணன் கூப்பிட்டா கொண்டு கொன்னு உனக்கு எல்லாம் அழுகு இருக்கு என்ன அண்ணன் கூப்பிடுறதுக்கு சொத்துக்கு ஆசைப்பட்டு கட்டின புருஷனையே கொண்ண ஒரு குளகாரிக்கு பிறந்த நீ என்ன அண்ணன் கூப்பிடுறியா வேலைக்காரனு கூட பாக்காம வீட்டுக்காரி ஆக்கினாரு எங்க அப்பா அந்த நன்றி கட்ட நாய்க்கு பிறந்த நீ என்ன அண்ணன் கூப்பிடுறியா சொத்துன்னு கேட்டிருந்தான்

இப்படி ஏதாவது ஏடா குடமா நடந்துட கூடாதுன்னு தான் அதை உங்ககிட்ட மறைச்சேன் ஆனா அதுவே அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனையை வாங்கி கொடுத்துருச்சேன்னு நினைக்கிறப்போதா எனக்கு வருத்தமா இருக்கு